ஓர் எண்ணின் மதிப்பை 25% குறைத்தால் 120 கிடைக்கிறது எனில் அந்த எண்ணைக் காண்க.
ஓகேம்மா. ஓகே சாமி. ஓர் எண்ணின் மதிப்பை எத்தனை சதவீதம் குறைக்கிறாங்க? குறைச்சிட்டாங்கன்னா எவ்வளவு கிடைக்குதான்? அப்போ ஒரு எண்ணின் மதிப்பை எதுல இருந்து குறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்கல. அப்ப அந்த எண்ணை நம்ம என்ன எடுத்துக்க போறோம்? எக்ஸ். எண்ணின் அப்படின்னு இருக்கு. அப்ப என்ன போட போறோம்? அந்த எண்ணை எக்ஸ்ன்னு எடுக்கிறோம். எண்ணின் இன்னுன்னு இருந்துச்சுன்னா என்ன குறி போடணும்? மதிப்பு எத்தனை சதவீதம் குறைக்கிறாங்கன்னா என்ன குறி போடணும்? எதுல இருந்தா குறைப்பாங்க? அந்த எண்ணில இருந்தா குறைப்பாங்க. அந்த எண்ணில இருந்தா குறைப்பாங்க. அந்த எண் என்னது? ஓகே, எக்ஸ்ல இருந்து குறைப்பாங்கன்னு சொல்லிட்டீங்க. அந்த எண்ணில இருந்தா குறைக்க முடியும். ஒரு எண்ணின் மதிப்பை 25% குறைத்தால் எதுல இருந்து குறைத்தா அந்த எண்ணில இருந்தே குறைச்சிட்டாங்கன்னா 120 கிடைக்கிறது. கிடைக்கிறதுன்னு ஒரு வார்த்தை வந்தா குறி போடணும். இப்ப சொல்லுங்க. 25% என்ன அர்த்தம்? பாரு சாமி, இது இன்ட்டு இருக்கு, இது ரெண்டு சேர்த்தா ஒரு எண், இது ஒரு எண், இது முழு எண், இது பின்ன எண். ஒரு முழு எண்ணோ பின்ன எண்ணோ இருந்துச்சுன்னா நடுவுல பிளஸ் அல்லது மைனஸ் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டுத்துக்கும் பொதுவான ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். பொதுவான எண் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். இருந்துட்டு அதை பொதுவா என்ன பண்ணிடணும்? வெளியே. அப்ப இதுலயும் எக்ஸ் இருக்கு, இதுலயும் வெளியே எடுத்துடலாமா? வெளியே பொதுவா எடுத்துட்டா என்ன குறி போட்டுக்கணும்? இப்ப எத்தனை முறை எடுத்துக்கிறோம்? இந்த எக்ஸ் எடுத்துட்டா இங்க எத்தனை முறை தான் இருக்கும்? இந்த எக்ஸ் எடுத்துட்டா அங்க என்ன இருக்கும்? எக்ஸ் வெளியே எடுத்துட்டா இங்க என்ன இருக்கு? 1 மைனஸ் 1 இன்ட்டு 25. ஓர் 25. எனக்கு எக்ஸ் மதிப்பு தானே தேவை. இதை வந்து நான் அந்தாண்ட பக்கம் எடுத்துட்டு போவோம். பெருக்கல் இருக்கு. ஆனா உள்ள போய் பார்த்தா ஒரு முழு எண் இருக்கு, ஒரு பின்ன எண். ஒரு முழு எண் இருக்கு, ஒரு பின்ன எண் இருக்கு. பாருங்களா, 100 ரூபாயில எத்தனை 25 ரூபாய் இருக்கும் சொல்லுங்க? ஓர் 25. எக்ஸ் இன்ட்டு என்ன பண்ணுவோம்? மேல ஒண்ணு போடாம விட்டுருவோம். ஆனா ஒண்ணு போடணும். 1/4. ஓகேவா? இப்போ ஒரு முழு எண் ஒரு பின்ன எண் நடுவுல பிளஸோ மைனஸோ வந்துச்சுன்னா என்ன பண்ணும்? குறுக்க பெருக்கணும். இங்க என்ன இருக்கு? ஏற்கனவே எக்ஸ் இருக்கா? ஒண்ணுல இருந்து கால் போனா முக்கா தெரியும், இருந்தாலும் சொல்றேன். ஒரு நாள் நாலு இருந்து ஒன்ன கழிச்சா எத்தனைப்பா?
120. சாமி, எக்ஸ் இது இன்ட்டுன்னு அர்த்தம். பெருக்கல் 3 வகுத்தல் 4. இப்ப என்ன பண்ண போது, எனக்கு எக்ஸோடைய மதிப்பு தேவை. அதனால பெருக்கலா இருக்கிற 3 அந்தாண்ட பக்கம் போனா பின்னாடி இப்ப வேற எங்க பிளஸ் மைனஸ் எது இல்லை. அதான் என்ன பண்ண, வகுத்தலா மாற போறதுனால நேர் நேரா கேன்சல் பண்ண போறேன். ஓர் மூணு நாலு மூணு இங்க ஒரு அப்போ இந்த வகுத்தலா இருக்கிற நாலுங்க 1, இங்க கீழே என்ன இருக்கு? 4. ஓர் எக்ஸ் எக்ஸ் வந்துருச்சா? வகுத்தலா இருக்கிற 4 அந்தாண்ட பக்கம் போனா ஏற்கனவே என்ன இருக்கு சாமி? இந்த பெருக்கல் 4 ஈக்குவல் டு இங்க ஒரு 0 போட்டுக்கலாமா? நாங்க அப்போ அந்த எண் என்ன சாமி?
16.
அந்த எண், அந்த அவங்க என்ன கேக்குறாங்க? அந்த எண் தானே கேக்குறாங்க.
Yes, miss.
X equal to அவ்வளவுதான்.